ஹலோ விவாஸ், அனைவருடைய வீடுகளிலுமே விநாயகர் சதுர்த்தியானது கோலாகலமாக பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு இருந்திருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து இருந்திருப்பீங்க. ஒரு சிலருக்கு போகக்கூடிய வாய்ப்பானது இல்லாமலும் இருந்திருக்குங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த ஒரு காட்சியானது மிகவுமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்க போகிறது. ஆமாங்க, உங்களுடைய வீடு தேடி விநாயகருடைய அருளாசியை இப்போது நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நம்ம பார்த்திருந்தோங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் என்று சொன்னாலேயே நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வருவது பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில் தாங்க. அப்படிப்பட்ட அந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட பிரத்யேகமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நம்ம பார்த்திருப்போங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மனதார ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நேரடியாக அந்த கோவிலுக்கு சென்று விநாயகரை வழிபாடு செய்து கொண்ட பலனும் புண்ணியமும் உங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மனசு தான் காரணம் அப்படின்னே சொல்லலாங்க. எல்லா இடங்களிலுமே பார்த்தீங்கன்னா இறைவன் சூழ்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய தூய மனதோடு நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா நாம இந்த இடத்துல கடவுள் இருக்காரு அப்படின்னு நினைச்சு மனதார இந்த காட்சிகளை நீங்க அப்படியே பார்த்துட்டு மனதுக்குள்ள விநாயகருடைய திருமந்திரத்தையும் உச்சரித்து கொண்டு பாருங்க. நிச்சயமாக நேரடியாக அந்த கோவிலுக்கே சென்று வந்த புண்ணியமானது கிடைக்குங்க. இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு வருடம் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கையில காரிய வெற்றியானது உண்டாகும். வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளானது எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியுங்க. எனவே அந்த காட்சிகளோடு இந்த பிள்ளையார்பட்டி விநாயகர் குறித்த பல சுவாரஸ்யமான தகவலையும் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக மிக அபூர்வமான விநாயகர் சதுர்த்தியானது வந்து இருந்தது. கோலாகலமாக நிறைய பேர் உங்களுடைய வீடுகள்லையும் அதே போல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடியவர்களுடனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக பார்த்தீங்கன்னா அனுஷ்டித்து இருந்திருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அதே சமயம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளன்று போயிருந்தீங்க அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இல்லைங்க நான் கோவிலுக்கெல்லாம் போலங்க, வீடுகளில் இருந்து தான் விநாயகரை நாங்கள் வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. ஸோ இப்படிப்பட்ட அனைவர்களுக்குமே மிகவுமே அற்புதமான காட்சியாக தான் இந்த பிள்ளையார்பட்டியில நடந்த விநாயகருக்கு உரிய தீபாராதனை காட்டக்கூடிய காட்சிகளை தான் இப்போது மனம் குளிர எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நாம நிம்மதியாக வீடுகளில் இருந்து இந்த காட்சிகளை பார்த்து விநாயகருடைய பரிபூரணமான ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்க.
இதுதாங்க அந்த ஒரு காட்சி. காண கிடைக்காத பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு தீபாராதனை காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காட்சிகளை தான் இப்போது நீங்க பார்த்திருந்தீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார உச்சரித்து கொண்டு பாருங்க. நிச்சயமாக விநாயகருடைய அருளாசியானது கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒளிமயமான பல நல்ல விஷயங்களானது நடக்கக்கூடும். மேலும் பிள்ளையார்பட்டி என்று சொல்லக்கூடிய விளங்கக்கூடிய இந்த ஊரானது தமிழ்நாடு மாநிலத்தில் சிவகங்கை மாவட்டத்துல அமைஞ்சிருக்குங்க. காரைக்குடியில இருந்து திருப்பத்தூர் செல்லக்கூடிய வழியில தான் இந்த குன்றக்குடிக்கு அடுத்து உள்ளதுங்க. பிள்ளையார்பட்டி என்னும் பெயரே இது விநாயக பெருமான் கோவில் கொண்டு அருளக்கூடிய ஒரு சிற்றூர் என்பதை நம் நமக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக விளக்கிவிடும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த ஊருக்கு பிள்ளையார்பட்டி என்பதே இன்று நாடறிந்த பெயராயினும் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எருக்காட்டூர் அல்லது எக்காட்டூர், மருதங்குடி, மூன்று பார்த்தீங்கன்னா திருவீங்கைக்குடி, நாலு பார்த்தீங்கன்னா திருவீங்கைச்சுவரம், ராசநார நாராயணபுரம் என்ற வேறு ஐந்து பெயர்களுமே உண்டுங்க. மருதங்கூர், தென்மருதூர், கணேசபுரம், கணேச மாநகரம், பிள்ளை நகர் போன்ற பெயர்கள் பிற்கால பெயர்கள் பிற்கால பாடல்கள்ல காணப்படுகிறது. இங்கு இரண்டு ராஜ கோபுரங்களுடன் கூடிய பெரிய திருக்கோவில் மிக்க பொலிவுடன் விளங்குகிறது. ஆகம நெறிப்படி அருமையாக பூஜைகளானது நடைபெற இக்கோவில்ல திருப்பணியை கூர்ந்து நோக்குவோமானால் நான்கு முறையாக திருப்பணிகள் நடந்து இருக்கின்றமை அப்படிங்கிறது நமக்கு பார்த்தீங்கன்னா புலப்படுதுங்க. முதன் முதலாக நடந்த திருப்பணி இன்று காணப்பெறக்கூடிய திருக்கோவிலின் தெற்கு புறத்துல கீழ் மேலாக நீண்டு கிடக்கக்கூடிய குன்றில வடமுகமாக மலையை குடைந்து அமைக்கப்பெற்ற குடைவரை கோவிலாகும். இந்த குடைவரை கோவிலுக்குள் நாம நுழைந்தால் முதலில் உள்ள கீழ்மேல் ஓடிய பக்தி காணப்படுங்க. அதாவது அதற்கு அடுத்து நான்கு தூண்கள் இடை நிற்க தென்வடல் ஓடிய இரட்டை பத்தி மண்டபம் காணப்படும். அம்மண்டபத்தின் கீழ்ப்புற பத்தியில தென்பால் மலை நெற்றியில ஆறு அடி உயரமுள்ள கம்பீர நிலையில விளங்கக்கூடிய கற்பக விநாயகர் திருக்கோலமானது அர்த்த சித்திரமாக வடக்கு நோக்கி விளங்க காணலாம். இந்த மூர்த்தி தான் பாத்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியின் பெருந்தெய்வமான கற்பக விநாயகரே தேசி விநாயக பிள்ளையார். அதற்கு மேற்கே அதே மலை நெற்றியில தெற்கு நோக்கிய சங்கர நாராயணர், உருநாட்டு சண்டீசன், கருடன் இருவருமே இருபுறம் நின்ற கோலத்துல விளங்குகிறார். அந்த மேல்புறத்தின் பத்தியின் நடுவே கிழக்கு பார்த்த திருவாயிலுடன் கூடிய திருவுண்ணாழி துங்கானை மாட அமைதியிற் குடைய பெற்று உள்ளது. அதன் நடுவிலேயே பார்த்தீங்கன்னா கடைந்தமைந்த பெரியதொரு மகாலிங்கமானது பொழிந்தினிது துளங்க காணலாம். இந்த மூர்த்தி தன்னுடைய திருவீசர் என்று விளங்கக்கூடிய திருவீங்கைக்குடி மகாதேவர். அங்கிருந்து சிறிது வடக்கே வந்து மேற்கே சென்று தெற்கு புறமாக பார்த்தோமே ஆனால் திருவுண்ணாளியின் வடப்புற வெளிச்சுவரில் வடக்கு பார்த்த லிங்கோத்பவர் மூர்த்தியை நம்ம காணலாம். அந்த அளவுல உள்ள குடைவரை கோவில் தான் பார்த்தீங்கன்னா முதல் திருப்பணி ஆகும். இக்குடைவரை கோவில்களுள் சுவர்களிலும் தூண்களிலும் காணப்பெறுகின்ற கல்வெட்டுக்கள் நமக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னா செய்திகளை தான் புலப்படுத்தி இருக்கிறது என்றாலுமே அவற்றில் இருந்து மிக முக்கியமான செய்திகளானது சில பார்த்தீங்கன்னா கிடைச்சி இருக்குங்க.
முதன் முதலில் மருதங்குடி வயல்களை மருதங்குடி ஊராரிடம் பிள்ளையார்பட்டி கோவில் நகரத்தார் விலக்கி வாங்கி இருக்கிறார்கள். பின்னர் சம்பந்தப்பட்ட அதனையூர் நாட்டவரிடமும் கீழ்குண்டாற்று நாட்டவரிடமும் அவர்களுக்குள் உள்ள உரிமையை வாங்கி பிடிப்பாடி செய்து இருக்கிறார்கள். அதன் பிறகு அந்நாளில் பாண்டி மண்டலத்தை வென்று ஆட்சி செய்த கோனேரி இன்மை கொண்டானிடம் முழு உரிமையை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அவன் நகரத்தார்களுக்கு கொடுத்த திருமுகத்தில் இருந்து மருதங்குடியில ராசநாராயணபுரம் என்ற பெயருடன் ஒரு நகரம் அமைத்து அதுல குடியேறி வாழ்ந்தவரை அனுமதி இருக்கிறது செய்தியும் பார்த்தீங்கன்னா தெரிய வருகிறது. மருதங்குடியான ராசநாராயணபுரம் என்னும் பிள்ளையார்பட்டியும் கீழ்குண்டாற்று நாட்டில் அடங்கியது. எனவே தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியை கேரள சிங்கவள நாட்டு கீழ்குண்டாற்று நாட்டில் மருதங்குடியான ராசநாராயணபுரத்து பிள்ளையார்பட்டி என்றே பார்த்தீங்கன்னா குறிப்பிட வேண்டுங்க. உலகம் யாவையுமே காத்து துடைக்கக்கூடிய முழு முதல் இறைவன் ஒருவனே. அவனை இப்படியே இந்நிறத்தவன் இவ்வண்ணத்தன் என்று நம்ம போன்றவர்கள் எளிதில் உணரமாட்டோம். ஆனாலுமே உண்மை உணர்ந்த அருள் பழுத்த நெஞ்சினர்கள் அவனுக்கு அவன் அருளாலேயே ஆயிரம் ஆயிரம் திருப்பெயர்களையும் திருவுருவத்தையும் தந்து நாமுவை வழிவகுத்து இருக்கிறார்கள். அவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா அறவோர் தியானத்துல முளைத்தவை. அவற்றிற்கு எல்லாம் தத்துவப்படியும் ஆகம முறையிலையும் சிற்ப நெறியிலையும் தியான ஸ்லோகங்கள் என்ன எண்ணற்றவையாக நமக்கு உண்டுங்க. பிள்ளையார், மூத்த திருப்பிள்ளையார், கணபதி, கணேசன், கணநாதன், விநாயகன், விக்கின விநாயகன், விக்கினராஜன், விக்கினேஸ்வரன், கஜமுகன், கரிமுகன், யானைமுகன், வேலருகன், தும்பிக்கையன், அத்திமுகன், ஐங்கரன், அங்குசபாசன், முன்னவன், ஓங்காரன், பிரணவ பொருள், கற்பகமூர்த்தி, கற்பக விநாயகன், கற்பக பிள்ளையார் முதலான பல பொது பெயர்கள் கொண்டருளும் பெருமான் இடத்திற்கு தக்கபடி பல பல காரணங்களால் சிறப்பு பெயர்கள் பலவற்றை தாங்கி அருள்வதையும் நாம பார்த்தீங்கன்னா பார்க்கலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மூர்த்தியின் உருவ தத்துவத்தை சிறிது சிந்தித்து பார்த்தாலும் அதனுடைய அருமையானது நன் நன்கு புலப்படுங்க. பிள்ளையாரை நாணத்தின் அதிதேவதை என்பர் நூலோர் யானை தலையே அதற்கு சான்று. ஓங்கார ஒளிக்கு உரிய வரிவ முடியவான் ஓம் என்பதை நமக்கு பார்த்தீங்கன்னா காட்டுகிறது. மேலும் யானை தலையே பெரிதும் பார்த்தீங்கன்னா ஏற்றதாய் இருக்கிறது. வலப்புற தந்தம் ஓடிந்தன அமைதியில் காட்டப்பெறுவதன் மூலமாக ஓ என்ற எழுத்தின் தொடக்க சுழி கிடைத்து விடுகிறது. அங்கிருந்து மேல் நோக்கி வலஞ்சுழித்து இடக்காது வரைக்கும் சென்று வளைந்த இடத்தந்தத்தின் வழியாக கீழ் நோக்கி துதிக்கை நுனி வரை கோட்டிட்டால் ஓ என்ற வரியானது வடிவம் தோன்றிவிட காண்போம். கையில் உள்ள மோதகம் இம் என்ற வரியை வடிவத்தை சுட்டுகிறது. பிள்ளையார்பட்டி பிள்ளையார் வலம்புரி பிள்ளையாராக இருப்பதால பெரும்பாலான மற்ற இடங்களில் உள்ள மூர்த்தங்களை விட விளக்கமாக இவ் இவ்வுண்மையை புலப்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இங்கு பெருமானின் துதிக்கையானது வளஞ்சுளித்ததாக பார்த்தீங்கன்னா அமைந்து இருக்கிறது. மேலும் சாதாரண மற்ற இடங்களில் இருப்பதை போல நான்கு கைகள் இல்லாமல் இரண்டு கரங்களை கொண்டு இங்கு பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் அங்குச பாசங்கள் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விளங்குவதும் இந்த பிள்ளையாருடைய சிறப்பாக இருக்கிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.